பாவா, கண்ணு மூடு ஒரு நிமிஷம்.
எதுக்கு?
ஏய், ஒரே ஒரு தடவை கண்ணு மூடு ப்ளீஸ்.
ஏய், உனக்கு வேற வேலையே இல்லையா?
ஒரு தடவை மட்டும் கண்ணு மூடு.
இவளுக்கு இதே வேலையா போச்சு.
என்னப்பா தெரியுது?
உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுலேருந்து எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இப்பயும் இருக்கு. சாந்தே, எங்கே போற?
ஆ. டேங்க்ல தண்ணியில போடுறதுக்காக போறேன்.
போகிறது தான் போற, சொல்கிறத கேட்டு போ.
சொல்லு.
ராமாயண போர் யாருக்காக? மகாபாரத போர் யாருக்காக? கடைசியாக நடந்த பாகுபலி போர் யாருக்காக?
யாருக்காக தெரியல, சொல்லு.
எல்லாமே பொண்ணுங்களுக்காக தான்.
ஆ, இப்ப என்ன சொல்ல வர?
இதுலேருந்து என்ன தெரியுது?
என்ன தெரியுது?
பொண்ணுங்கனாலே பொண்ணுங்கனாலே அக்க போர் தான் தெரியுது.
காதல் ஒன்று சுத்தம் கித்தம் பார்ப்பதில்லையே, எச்சில் கூட புனிதமாகுமே.
இதே ஏன்டி முன்னாடியே சொல்ல? மூஞ்ச காட்டு.
ஏங்க, கம்ப்ளீட்டுக்கும் ஃபினிஷுக்கும் என்ன வித்தியாசம்?
உனக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, நான் உன்னோட வாழ்க்கைக்குள்ளே வந்தேன், உன்னோட வாழ்க்கை கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நீ என்னோட வாழ்க்கைக்குள்ளே வந்த, என்னோட வாழ்க்கை ஃபினிஷ் ஆயிடுச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நிறைய பேர் உண்மையாக காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அது பொண்டாட்டிக்கு தெரியாமல் பார்த்துக்கணும். பொண்டாட்டிக்கு தெரிஞ்சு உசுருக்கு உத்தரவாதம் இல்லை. சனிமா,
ஆ, என்ன சொல்லு.
என் எக்ஸுக்கும் உனக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது.
ஆ, என்ன சொல்லு, என்ன வித்தியாசம்?
என் எக்ஸுக்கு நானா கொல்ல பிரியம், உனக்கு என்னை கொல்லணும்னு பிரியம்.
ஆ ஆ ஆ.
பாத்தியா பாத்தியா, நிரூபிச்சிட்ட பாத்தியா?
அப்படி அவளை பிடிச்சிருக்குன்னா அவளே கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே?
அதுக்கு நீ டைவர்ஸ் கொடுக்கணும்ல. சனிமா, மூவி போகிறதுக்கு டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன், சீக்கிரம் போய் கிளம்பு.
ஆ.
இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
ஐ, ஆமா, எப்போ போறதுக்கு புக் பண்ணிருக்க?
நாளைக்கு மதியம் போகிறதுக்கு. இப்போ சொன்னால் தானே நீ நாளைக்கு மதியத்துக்குள்ளே கிளம்புவ.
மாயோனே செல்ல மாயோனே, மாயோ செஞ்சு அழ தூக்கும் மாய மச்சானே, என்ன சாய வச்சானே, மாய மச்சானே, என்ன சாய வச்சானே.
சனிமா, இன்னையிலேருந்து நான் சரக்கு அடிக்கிறத விட்டுடலான் இருக்கேன்.
ஆ, என்ன? அப்பாடி, எப்படி இப்படி ஒரு முடிவு எடுத்த?
இல்லை, சரக்கு அடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தால் நீ ரெண்டு ரெண்டாக தெரியுற, இல்லை நாலு நாளாக தெரியுற.
ஆ,
ஒன்றா தெரியும் போதே உன்னை சமாளிக்க முடியாது. ரெண்டு பேராக நாலு பேராக தெரிஞ்சால் எப்படி சமாளிக்க முடியும் உன்னை?
உன்ன
சனிமா, கல்யாணம் ஆன பொண்ணுங்களுக்கு ஏதாவது சொல்லணுன்னா என்ன சொல்லுவ நீ?
ம் ம் எப்பயும் எதை நினச்சும் கவலைப்படக்கூடாது. நல்லா ஜாலியாக சந்தோஷமா இருக்கணும், அவ்வளோதான் சொல்லுவேன். நீ என்ன சொல்லுவ பசங்களுக்கு?
நானா?
ம்
உங்கள் பொண்டாட்டி உங்கள் பக்கத்தில் இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையை பற்றியும் கவலைப்படக்கூடாது நீங்கள்.
ம்
ஏன்னா உலகத்திலேயே உங்கள் பொண்டாட்டியை விட பெரிய பிரச்சனை எதுவுமே கிடையாது.
ம் பிரச்சனை பிரச்சனை பண்ற மாதிரி தெரியுதா?
உண்மையை தானே சொல்கிறேன், உண்மையை தானே சொல்கிறேன்.